முன்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் ஃபில் ஜன்னah, அபூபக்கர் நீங்க சுவர்க்கத்துக்குரியவர். அபூபக்கர். உமர் ஃபில் ஜன்னah, உமர் நீங்க சுவர்க்கத்துக்குரியவர். உஸ்மான் ஃபில் ஜன்னah, அலி ஃபில் ஜன்னah, ஜுபைர் இப்னு அவ்வாம் ஃபில் ஜன்னah, தல்ஹா ஃபில் ஜன்னah, சஅத் இப்னு அபி வக்காஸ் ஃபில் ஜன்னah, சயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னah, அப்துர்ரஹ்மான் இப்னு அபி அவுஃப் ஃபில் ஜன்னah, அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ஃபில் ஜன்னah. சஹாபாக்கள் முன்னால் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க 10 சஹாபாக்களை கையால மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. அபூதாவுதுடைய ரிவாயத்து, அன்பார்ந்த என்னுடைய சஹாபாக்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சுவர்க்கத்தை சுவனத்தை வாஜிபாக்கிட்டான். அன்பார்ந்தவர்களே, இது ரசூலுல்லாஹ் தன்னுடைய உம்மத்துக்கு கொடுத்த பஷாரத். இந்த ஹதீஸுக்கு கீழே தான் முஹத்திஸுன்கள் தெளிவுபடுத்துவாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த 10 சஹாபாக்களும் அவர்கள் அன்சாரி சஹாபாக்கள் கிடையாது. இந்த 10 சஹாபாக்களும் ஏனைய நாட்டில் வாழ்ந்த சஹாபாக்கள் கிடையாது. இந்த 10 சஹாபாக்களும் குறைஷிகள் சேர்ந்த 10 சஹாபாக்களாக இருக்கிறார்கள். 10 பேரை ரசூலுல்லாஹ் முன்னால வச்சு பஷாரத் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை எவ்வாறு தயார்படுத்தினார்கள்?